கப்பலில் உல்லாசம், பல கோடி மோசடி, விசாரணை வளையத்திற்குள் நடிகை தமன்னா...பணத்தை இழந்தவர் பரபரப்பு புகார். கிரிப்டோ கரன்சியில் முதலீடு செய்யுங்கள், பல மடங்கு லாபத்தை தருகிறோம் என்று சொல்லி புதுச்சேரியைச் சேர்ந்த பத்து நபர்களிடம் இரண்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் பணத்தை முதலீடு செய்ய வைத்து அந்த பணத்தை அவர்களால் எடுக்க முடியாமலும் அவர்களுக்கு போட்ட பணம் கூட கிடைக்க முடியாமல் கிரிப்டோ கரன்சியாக கூட வாங்க முடியாமல் பணத்தை நட்டப்படுத்தி விட்டார்கள் என்று கொடுத்த புகாரின் பேரில் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதில் மோசடி கும்பல் கோயம்புத்தூரை தலைமையிடமாக கொண்டு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு சினிமா நடிகைகளான தமன்னா, கஜோல் அகர்வாலை வைத்து மிக பிரம்மாண்டமாக துவக்க விழாவை நடத்தி மூன்று மாதங்களுக்கு பிறகு நூறு நபர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் முதல் பத்து லட்சம் ரூபாய் இருக்கின்ற கார்களை அவர்கள் முதலீடு செய்ததற்கு ஏற்ப பரிசுகளை வழங்கி மேலும் மும்பையில் கப்பலில் மிகப்பெரிய விழாவை வைத்து பொதுமக்களிடமிருந்து நிதியை திரட்டியது தெரியவந்தது. மேலும் நடிகை காஜல் அகர்வாலை வைத்து மகாபலிபுரத்தில் உள்ள சொகுசு ஹோட்டலில் கார்களை அவர்கள் முதலீடு செய்ததற்கு ஏற்ப பரிசாக வழங்கியுள்ளனர். இந்த நிலையில் புதுச்சேரி மாநிலத்தில் அறுபத்தி ஐந்து வயதான அசோகன் என்கின்ற ஓய்வு பெற்ற பி எஸ் என் எல் நிறுவன ஊழியர் தனக்கு கிடைத்த ஓய்வூதியம் மற்றும் தான் சேமித்து வைத்த பணத்தை கிரிப்டோ கரன்சியில் முதலீடு தொடர்பாக இணையத்தில் வந்த விளம்பரத்தை பார்த்து அதனை உண்மை என நம்பி முதலீடு செய்துள்ளார். அடுத்ததாக அசோகனை தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஒருவர் கிரிப்டோ கரன்சி முதலீடு தொடர்பாக பல்வேறு ஆசை வார்த்தைகளை கூறியுள்ளனர். இதனையடுத்து கிரிப்டோ கரன்சியில் முதலீடு தவணையாக பத்து லட்சம் ரூபாய் முதலீடு செய்துள்ளார் அசோகன். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கோயம்புத்தூரில் நடைபெற்ற அந்த நிறுவனத்தின் துவக்க விழாவில் பங்கேற்க அசோகனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அப்பொழுது அங்கு பிரபல முன்னணி நடிகை தமன்னா உள்ளிட்ட சில நட்சத்திரங்கள் விழாவில் கலந்து கொண்டதை பார்த்த அசோகன் சிறுக சிறுக சுமார் ஒரு கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளார். மேலும் அசோகன் அவரது நண்பர்கள் உட்பட பத்து நபர்களிடம் இரண்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் பணத்தை முதலீடு செய்ய வைத்துள்ளார் அசோகன். அடுத்த சில மாதங்களில் சென்னை மகாபலிபுரம் பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு அசோகனுக்கு அழைப்பு வந்துள்ளது. நடிகை காஜல் அகர்வால் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற அந்த நிகழ்வில் நூறு நபர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் முதல் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான கார்களை பரிசாக வழங்கியுள்ளனர். தனக்கு வழங்கப்பட்ட காருக்கு பதிலாக பத்து லட்சம் ரூபாய் பணமாக பெற்றுக்கொண்டுள்ளார் அசோகன். இதில் ஒரு கட்டத்தில் கிரிப்டோ கரன்சி ட்ரேடிங் ஆப்புகளிலும் பணம் வரவில்லை என்பதும் பணத்தை நேரடியாக இவர்கள் ஹைஃபை சர்க்கிள் என்ற ஒரு வங்கி கணக்கிற்கு சென்றது தெரியவந்தது. இந்த நிலையில் மேற்படி அஸ்பே என்ற இணைய பக்கத்தில் முதலீடு செய்த தொகையை காட்டிலும் ஒன்பது கோடி ரூபாய்க்கு மேல் இருப்பதாக காண்பித்தது. ஆனால் அதனை வங்கி கணக்கிற்கு அசோகன் மாற்ற முயற்சி செய்த போது மாற்ற முடியவில்லை. இந்த நிலையில் திடீரென அஸ்பே இணைய பக்கமே காணாமல் போயுள்ளதை தொடர்ந்து அசோகன் தன்னுடன் பேசி வந்த நபரை தொடர்பு கொள்ள முயற்சி செய்த போது எதிர்முனையில் நபர் போனை எடுக்காததால் அதிர்ச்சியடைந்த அசோகன் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறையில் புகார் அளித்ததன் பேரில் வழக்கு பதிவு செய்த சைபர் கிரைம் போலீசார் தனிப்படை அமைத்து கோயம்புத்தூரில் பதுங்கியிருந்த நிதிஷ் ஜெயின் மற்றும் அரவிந்த்குமார் என்ற இருவரை கைது செய்தனர். மேற்படி மோசடி கும்பல் மீது டெல்லி, ஒரிசா, மகாராஷ்டிரா, மும்பை, கோயம்புத்தூர், பெங்களூரு, பாண்டிச்சேரி, ஆந்திர பிரதேஷ், கேரளா, விழுப்புரம், திருப்பூர் போன்ற இடங்களில் வழக்கு பதிவு செய்ததும், இணையவழி மோசடிக்காரர்களுக்கு அக்கவுண்டை வாங்கி கொடுத்து பல கோடி ரூபாய் பணத்தை இணையவழி மோசடிக்காரர்கள் திருட இவர்கள் உடந்தையாக இருந்ததும் இரண்டு வழக்குகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நடிகை தமன்னா மற்றும் காஜல் அகர்வால் போன்ற நடிகைகள் மோசடி கும்பல் நடத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டது எப்படி, இவர்களுக்கும் இந்த மோசடி கும்பலுக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டது என்பது அடுத்தடுத்த விசாரணையில் தெரியவரும் என கூறப்படுகிறது.
உங்கள் தின சேவல்.